கடவுள் சீதா உண்மையில் இறந்ததற்கான 3 ஆதாரங்கள். உங்களுக்கு ராமர் பிடிக்கும்னா ஜெய் ஸ்ரீராம்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல சீதா தீயில் இறங்கிய இடம். இந்த இடம் இப்போவும் பூமியில் இருக்குது. இந்த இடத்துல இப்போவும் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த நெருப்பை யாருமே அணைக்க முடியல. அந்த நெருப்புக்கு பக்கத்துலேயே தண்ணி ஊத்து மாதிரி வந்துட்டு இருக்கு. அந்த தண்ணியை முழுக்க அப்படியே கொதிச்சிட்டு இருக்கு. அந்த தண்ணி இந்த நெருப்பு மேலே விழுந்தாலும் கொஞ்சம் கூட அந்த தீ அணையாமல் இப்போ வரைக்குமே எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதை பலர் அணைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் கொஞ்சம் கூட அணைக்க முடியலையா. இந்த நெருப்பு ரொம்ப சக்தி வாய்ந்த நெருப்பாம். ரெண்டாவது சீதா தங்கி இருந்த இடம். இந்த இடத்தை இப்போ ரொம்ப பாதுகாத்துட்டு வராங்க. அந்த இடத்துல சீதா பயன்படுத்திய தலையணை இருக்குது. அதுக்கப்புறம் சீதா பயன்படுத்திய நகைகள், உடைகள்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையுமே எடுத்து இந்த இடத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கோவிலை பாதுகாத்துட்டு வச்சுறாங்க. நீங்கள் இப்போ போனாலும் சீதா தங்கி இருந்த இடத்தையும் அந்த கோவிலையும் சீதா பயன்படுத்திய பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்க முடியும். கடைசியாக சீதா மறைந்த இடம். சீதா இந்த இடத்துல தான் இறந்து போகிறாங்க. அதாவது சீதா பூமியில் போய் மறைஞ்சு போகிறாங்க. அப்படி மறைந்த இடமா தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிணறு இருக்குது. இதை அந்த இடத்துல சீதா குந்த் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு பாதாள அறை மாதிரி ஏதோ இருக்குமாமா. இந்த மண்ணுக்குள்ளே போய் தான், அதாவது இந்த கிணத்துக்குள்ளே போய் தான் சீதா மறைந்து போனாங்களாமா இந்த பூமியை விட்டு.